திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான்.
அழிக்கவும் வருவான்.
இப்போ திருடன் என்ன பண்றான்?
கொல்லவும் அழிக்கவும் வருவான்.
கொல்லவும் அழிக்கவும் என்ன பண்றான்? இப்படிதான் அவன் வரான். இப்போ அதே போலதான் இந்த பிசாசு என்ன பண்றான்? அவனுடைய காரியமே அதான், ஒரு மனுஷனை எப்படி அழிக்கணும், அவனுடைய திட்டமே அதுதான். சரிங்களா? அப்போ இந்த அலைக்கழிக்குது, வாயில என்ன அவனுக்கு நுர ஊத்துது, அப்படியே அலைக்கழிச்சுக்கிட்டே இருக்கு.
நொர.
என்ன யார அவன் பார்த்தான்? ஏசப்பா முன்னாடி எந்த அசுத்தாவும் நிக்க முடியுமா? நிக்கவே முடியாது. அப்ப அலைக்கழிக்குது, அழைக்குது, அலைக்கழிக்குது. அப்போ இந்த தகப்பனுக்கு பயம் வந்துருச்சு. யாருக்கு? இந்த மகனுடைய தகப்பனுக்கு ஒரு பயம் வந்த உடனே ஏசப்பாட்ட என்ன கதறான்? ஏசப்பா என் மகனுக்கு உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க, தெய்வீக சுகத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கத்துறான், கதறான். ஏன்னா மகனுடைய நிலைமை அப்படி. அவன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறான் ஒரு அசுத்தாவியும் கூட. சரிங்களா? கடைசி லெவலுக்கு வந்துருச்சு. சரிங்களா? இப்ப இப்பவா அப்போ வந்தா இருக்கிறான். கடைசி நேரத்துல அவன் ஏசப்பாவா பார்த்துட்டான். எப்படியும் அவனுக்கு வேண்டும், என்ன வேணும் அவனுக்கு? அந்த மகனுக்கு தெய்வீக சுகம் வேணும்.
விடுதலை.
அப்போ அவன் கத்துறான், கதறான். யாரு? அந்த மகனுடைய தகப்பன். சரிங்களா? அப்போ ஏசப்பா என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? அந்த தகப்பனை பார்த்து, அந்த அசுத்தாவி பிடித்திருந்த அந்த மகனுடைய தகப்பனை பார்த்து என்ன சொல்லியிருப்பாரு ஏசப்பா?
பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன்.
அது ஒரு ஓகே. வேற என்ன சொல்லியிருப்பாரு?
நீ சுகமடைவாய்.
நீ விசுவாசித்தால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்னு சொன்னாரு. சொல்லிங்களா? சரிங்களா? நீ விசுவாசித்தால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்.
நீ விசுவாசித்தால் ஆகும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்.
இப்படி ஏசப்பா அந்த அப்பாவுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. அப்போ இவர் என்ன சொல்லியிருப்பாரு? ஏசப்பா நான் விசுவாசிக்கிறேன், இருந்தாலும் என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யுங்க. சொல்லுங்க, நான் விசுவாசிக்கிறேன், இருந்தாலும் என்னுடைய அவிசுவாசம், அவநம்பிக்கை நீக்கும்படி எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு ஏசப்பாட்ட அவன் ஜெபிக்கிறான்.
நான் விசுவாசிக்கிறேன், இருந்தாலும் என்னுடைய அவிசுவாசம், அவன் நம்பிக்கை நீக்கும்படி எனக்கு உதவி செய்யுங்க.
இப்போ அநேக நேரத்துல நாமளும் என்ன பண்ணோம்? இந்த தகப்பனை போல நம்ம ஏசப்பாட்ட சரண்டர் ஆயிடணும். எதுவா இருந்தாலும் உண்மை சொல்லி சரண்டர் ஆயிடணும். ஏசப்பா நான் உங்களை விசுவாசிக்கிறேன், இனிமேல்ட்டு எனக்கு என்ன இருக்கக்கூடாது, அவிசுவாசம் இருக்கவே கூடாது, என்ன விசுவாசம் உள்ளவனா ஆக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம்? ஏசப்பாட்ட இந்த தகப்பனை போல நம்ம உண்மையை சொல்லி ஒப்பு கொடுத்துடணும். சரிங்களா? ஓகே, ஜோரா கை தட்டுங்க. அப்போ என்னாச்சு? அவன் அலைக்கழிச்சுக்கிட்டே இருக்கிறான். சொல்லுங்க, அவன் வாயில என்ன வந்துட்டு இருக்கு?
நொர.
நுரை வந்துகிட்டே இருக்கு. அதன் பிறகு ஏசப்பா அந்த பிசாசு பிடித்திருந்த ஊமையனை பார்த்து, இனிமே இவனுக்குள்ள வராத, ஓடி போன்னு சொன்னார் ஒரு வார்த்தை.
ஓடி போய்.
அப்ப என்னாச்சு? அந்த அசுத்தாவி
ஓடி போய்.